DMKவின் தீவிர தொண்டரே விஜய்க்கு தான் என் ஓட்டு என கூறி அதிர்ச்சி அளிக்கிறார். DMKவின் தீவிர தொண்டர் ஒருவர் பேசியிருப்பது, அந்த காலத்துல இருந்தே நான் DMKவில் தான் இருக்கேன். விஜயகாந்த் 28 சீட் வாங்கின மாதிரி விஜய் இந்த வாட்டி வாங்குவார், 25 சீட்டாவது கண்டிப்பா வாங்குவாரு என கூறினார். அடுத்ததாக DMKவில் இருந்துட்டு இப்போ வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணலாமா என்று கேட்டதற்கு, பண்ணலாமே, அது ஒன்றும் தப்பு இல்லையே, ஏடிஎம்கேவில இருந்து DMKக்கு யாரும் போகலையா, எவ்வளோ பேர் போயிருக்காங்க, அது எல்லாம் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று கூறினார். அடுத்ததாக அவர் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் பண்ணிட்டு இருக்கிற விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க என்று கேட்டதற்கு, விஜய் விஜயகாந்த் மாதிரி வரணும், ஒரு 25 சீட்டாவது பிடிக்கணும், அப்போதான் முதல் தடவையே அவர் எதிர்கட்சி தலைவரா வருவாரு என்று கூறினார். அடுத்ததாக DMK ரொம்ப பெரிய கட்சி பலத்தோட இருக்கே என்று கேட்டதற்கு, இல்ல இல்ல, DMKவுக்கு இந்த வாட்டி கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு, அவங்க ஆட்சி மேல மக்களுக்கு அதிருப்தி இருக்கு, அந்த காலத்துல இருந்தே நான் DMKவில் இருக்கேன், எனக்கே இந்த வாட்டி மாற்றம் வரணும்னு தோணுது, அதனால விஜயகாந்த் மாதிரி விஜய் இந்த வாட்டி ஒரு 25 சீட்டாவது வாங்குவாருன்னு நினைக்கிறேன், கண்டிப்பா வாங்குவாரு. விஜய் மீனவர்களின் பிரச்சனைகளுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்காரு, அதுல கண்டிப்பா நாங்களும் கலந்து கொள்வோம், எங்க ஏரியாவில் இருக்கிற எல்லாருமே அந்த போராட்டத்திற்கு ஆதரவு கொடுப்போம் என்று பேசியுள்ளார் அவர்.